Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும் rava kesari. குழந்தைங்கள பெரியவங்க வரைக்கும் இந்த கேசரியை விரும்பி சாப்பிடுவாங்க. வாயில் வச்சோன்னுமே கரைஞ்சிரும். அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்டான sweet snack recipe. கல்யாணத்தில் சாப்பிட்றது போல் அதே டேஸ்ட்டில் வீட்டில் இந்த கேசரியை செய்யலாம். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். sweet recipe செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். நெய் 2 ஸ்பூன் அளவு, வாசனை இல்லாத எண்ணெயாக 2 ஸ்பூன் அளவு எடுத்துக்கணும். நான் ரீஃபைன் ஆயில் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு, காய்ந்த திராட்சை ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நாம் எடுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பை சேர்த்துட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கணும். முந்திரி பருப்பு லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறமா காய்ந்த திராட்சையை சேர்த்துடலாம். திராட்சை நல்லா உப்பி வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடணும். இப்போ நல்லா உப்பி வந்துருச்சு, பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இதுக்கு பதிலாக உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எதுவோ அதை கூட நம்ம நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வறுத்ததுக்கு அப்புறமா மீதமாக நெய் இருந்தது, அதுலேயே நம்ம எடுத்து வச்சிருக்க ரவையை வறுத்துக்கலாம். ரவையை நெய்யில் வறுத்துட்டு செய்யும்போது கடையில் வாங்கி சாப்பிட்றது போல் அதே டேஸ்ட்டில் வீட்டிலே இந்த ரவை கேசரியை செய்யலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரவையோட கலர் மாறிடாமல் வறுத்து விட்டுக்கணும். ஒரு கப் அளவு ரவை இருந்தால் போதுங்க. இந்த ஈஸியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிப்பியை ஈவினிங் டயத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். ரவையோட கலர் மாறிடாமல் நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். எந்த கப்பில் ரவைலேருந்து எடுத்தோமோ அதே கப்பில் 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் உப்பு சேர்த்து செய்யும்போது இனிப்பு சுவை இன்னுமே அதிகமாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம்.
தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா வறுத்து வச்சிருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரவையை நல்லா கலந்து விட்டுறணும். ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோம்னா சீக்கிரமாகவே நாம் சேர்த்துருக்க தண்ணி வத்திரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரவையை வேக வச்சுக்கணும். இது கூட கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கங்க. ஒரு கப் அளவு ரவைக்கு 3 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து செய்யும்போது ரவை குழையாம உதிரி உதிரியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கிற ரவா கேசரியை நம்ம வீட்டிலேயே செய்யலாம். இப்போ நம்ம சேர்த்துருந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. மூடி போட்டு வேக வைக்கும்போது ரவை இன்னும் நல்லா வெந்துடும். இப்போ நல்லா கெட்டி ஆயிருச்சு. ரவையும் நல்லா வெந்துருச்சு. இது கூட நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் ரவை அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பளவு ரவைக்கு ஒரு கப்பளவு சர்க்கரை இனிப்பு கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா 1.25 கப்பளவு சர்க்கரை சேர்த்துக்கங்க. ரவை நல்லா வெந்ததுக்கு அப்புறமா சர்க்கரையை சேர்த்துக்கணும். ரவை வேகிறதுக்கு முன்னாடியே சர்க்கரையை சேர்த்திங்கன்னா ரவை வேகாது. நல்லா கலந்து விட்டுறலாம். ரவையும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டி விட்டுருங்க. ரவையில் சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா சர்க்கரை நல்லா கரைஞ்சு ரவை கொல கொலப்பாக இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கட்டிகள் இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுறணும். கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா ரவை நல்லா கெட்டியாயிரும்.
எண்ணெய் சேர்த்து செய்யும்போது kesari எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். இது கூட மீதம் இருக்க எண்ணெயும் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுறணும். நெய் பிடிக்கும் அப்படின்னா முழுமையாக இந்த கேசரியை நெய்யிலே செய்யலாம். நான் இன்னைக்கு நெய்யும் எண்ணெயும் கலந்து தான் செய்கிறேன். இதே போல் ரவா கேசரியை வீட்டில் செஞ்சு பாருங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈஸியான sweet snack recipe. நம்ம சேர்த்திருந்த எண்ணெயும் நெய்யும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. கடாயில் ஒட்டாமல் ரவை நல்லா திரண்டு வந்துருச்சு. கேசரியிலிருந்து எண்ணெயும் நெய்யும் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட rava kesari ரெடி ஆயிருச்சு. இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவு மீதம் இருக்க நெய்யையும் சேர்த்துக்கலாம். மொத்தமாக இந்த kesari செய்கிறதுக்கு 4 ஸ்பூன் அளவு நெய்யும் 2 ஸ்பூன் அளவு எண்ணெயும் எனக்கு தேவைப்பட்டுச்சு. சுட சுட kesari ரெடி ஆயிருச்சு. ஈஸியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபியான kesari உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். sweet recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.